அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூட்சமமான முறையில் முன்னோர்களின் அருளை பெற தர்ப்பணம் தரும் முறை, வீட்டிலேயே தர்ப்பணம் தரும் முறை. யார் தர்ப்பணம் தரலாம், பெண்கள் என்ன செய்யலாம், தர்ப்பணம் தர உகந்த நேரம், அமாவாசை படையலிட உகந்த நேரம், கடல், ஆறு, குளம் போன்ற இடங்களில் போய் நீங்கள் முன்னோர்களை வணங்குவதாக இருந்தால் அதனுடைய சூட்சுமம் என்ன, இது எல்லாம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை நாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கான ஆடியோ ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை அன்பானவர்களே, நமது இந்து சாஸ்திர முறைப்படி நம்முடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களை நாம் ஒவ்வொரு அமாவாசை என்றும் வணங்க வேண்டும். தர்ப்பணம் தந்து அமாவாசை படையலிட்டு ஒவ்வொரு அமாவாசையும் வணங்கணும் அப்படின்னு நம்மளுடைய வேதம் சொல்லுது. அப்படி ஒவ்வொரு அமாவாசையும் கும்பிட முடியாதவங்க குறைந்தபட்சம் இந்த ஆடி அமாவாசை நாள்லையாவது அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நம்ம வேதம் சொல்லுது. எனவே தான் ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசையாக கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய வருட பிறப்பின் அடிப்படையில் சில சூட்சமங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். தர்ப்பணம் தரும் முறையில் நான் சொல்லும் இந்த முறைப்படி உங்கள் வீட்டில் நீங்கள் தர்ப்பணம் தந்தீங்கன்னா என்ன நன்மை கிடைக்கும்? உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் விலகி ஓடும். ஆடி அமாவாசை நாளில் நான் சொல்லும் முறைப்படி நீங்கள் தர்ப்பணம் பண்ணீங்கன்னா துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், தீய மாந்திரிக சக்திகள் எல்லாமே வெளியே போயிடும். உங்கள் முன்னோர்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருந்தால் அது விலகி ஓடிடும். காரியத்தடை இருந்தால் அது சரியா போகும். காரியத்தடைனா என்ன? நாம் ஒரு காரியத்தை நினச்சிட்டு போவோம், அந்த காரியம் நல்லபடியாக நடக்காது. நாம் நினைச்ச மாதிரி நடக்காம அது வேற மாதிரி நடக்கும். நமக்கு சாதகமாக நடக்காம நமக்கு பாதகமாக நடக்கும். எந்த ஒரு காரியம் நினைச்சாலும் நடக்காது. குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமே இருக்காது. நிறைய விரயங்கள் ஆயிட்டு இருக்கும். இந்த மாதிரி எல்லா தொந்தரவும் நான் சொல்லும் இந்த முறைப்படி இந்த ஆண்டு நீங்கள் செய்தால் விலகி ஓடும். முதல்ல வீட்டில் தர்ப்பணம் தரும் முறையை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். இது இந்த ஆண்டுக்கான சூட்சமம். இந்த ஆண்டு வீட்டில் தர்ப்பணம் தருவது ஆண்கள் தர்ப்பணம் தரலாம், பெண்கள் முன்னோர்களுடைய அருளை பெற படையலிட்டு வணங்கலாம். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை என்று வருகின்றது? நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசையாக வருகின்றது. எந்த நேரத்தில் தர்ப்பணம் தரலாம்? காலை ஐந்து மணியிலிருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ள தர்ப்பணம் தரலாம். எந்த இடத்துல கொடுக்கலாம்? உங்க வீட்டின் வாசலுக்கு வெளியே அல்லது மொட்டை மாடியில. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தர்ப்பணம் தருவதற்கு என்னென்ன பொருட்களை தயார் பண்ணி வைக்கணும்னு முதல்ல சொல்லிடுறேன். அதெல்லாம் முதல்லயே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தர்ப்பணம் செய்ய அமர்ந்துட்டு அந்த பொருள் இல்லை இந்த பொருள் இல்லை அப்படின்னு நீங்கள் எழுந்திருக்க கூடாது, சரிங்களா? என்னென்ன பொருள் சொல்கிறேன், தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வாயகண்ட பாத்திரம் அல்லது தாம்பூலத்தட்டு, ஒரு சொம்பு, சுத்தமான தண்ணீர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் எள்ளு, கருப்பு எள்ளு, ஆவாரம் பூ கொஞ்சம், தர்பை புல் ஒன்று, பவித்ரம் ஒன்று, வலம்புரிக்காய் சிறிதளவு, இடம்புரிக்காய் சிறிதளவு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். வாயகண்ட பாத்திரம் அல்லது தாம்பலத்தட்டு, ஒரு சொம்பு, சுத்தமான தண்ணீர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் கருப்பு எள்ளு, ஆவாரம்பு கொஞ்சம், தர்பை புல் ஒன்று, பவித்ரம் ஒன்று, வலம்புரிக்காய் ஒன்று, இடம்புரிக்காய் ஒன்று. இதோட ஒரு ஒரு ரூபா நாணயம் சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஆண்டு இந்த சூட்சம தர்ப்பணத்திற்காக நமது அறக்கட்டளையே ஆடி அமாவாசை தர்ப்பண செட் என்ற ஒரு செட்டு மக்களுக்கு தரோம். அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, கொஞ்சமாக பச்சரிசி இருக்கும், கொஞ்சமாக கருப்பு எள்ளு இருக்கும், ஒரு தர்பை புல் இருக்கும், ஒரு பவித்திரம் இருக்கும், வலம்புரிக்காய் கொஞ்சம் இருக்கும், இடம்புரிக்காய் கொஞ்சம் இருக்கும், ஆவாரம் பூ கொஞ்சம் இருக்கும், கருப்பு எள் கொஞ்சம் இருக்கும், ஒரு ஒரு ரூபாய் நாணயம் இருக்கும். இது எல்லாமே நானே ஒரு செட்டாக பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். உங்கள் முன்னோர்களின் பெயரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லி பதிவு பண்ணிங்கன்னா அதற்குண்டான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டீங்கன்னா நானே இதுக்குண்டான முறைப்படி பூஜை செய்து இந்த செட்டை அப்படியே கொடுத்துட்றேன். இதை அப்படியே வச்சு நீங்கள் இந்த தர்ப்பணத்தை வீட்டில் எளிமையாக பண்ணிடுங்க. தாம்பழத்தட்டு, சொம்பு, தண்ணீர், உப்பு இதை மட்டும் நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? சரி, எப்படி தர்ப்பணம் தரணும்னு பார்த்துடலாமா? நான் சொன்ன நேரத்தில் நான் சொன்ன இடத்துல அமர்ந்து அந்த பாத்திரத்தை, வாயகண்ட பாத்திரத்துக்கு முன்னால் உங்கள் கை வச்சுக்கோங்க, வலது கை. அந்த வலது கையினுடைய மோதிர விரல்ல பவித்திரம் அணிஞ்சுக்கோங்க. அணிஞ்சிக்கிட்டு ஸோ ஒரு சொம்பு சொன்ன இல்லையா, அந்த சொம்புல வலம்புரி காய் கொஞ்சம் போடுங்க, இடம்புரி காய் கொஞ்சம் போடுங்க. அதே மாதிரி ஆவாரம் பூ கொஞ்சம் அந்த சொம்புலேயே போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் அதிலே எடுத்து போட்டு சொம்புல எல்லாம் போட்டுட்டு அந்த சொம்பு நிறைய தண்ணீர் ஊற்றிக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், அந்த சொம்புல வலம்புரி காய், இடம்புரி காய், ஆவாரம் பூ, அதே மாதிரி உப்பு இதெல்லாம் அந்த போட்டு தண்ணி ஊற்றி இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தர்பைப்புல் ஒன்று எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க, கருப்பியல் கொஞ்சம் வச்சுக்கோங்க, பச்சரிசி வச்சுக்கோங்க, ஒரு ஒரு ரூபா நாணயம் வச்சுக்கிட்டு உங்கள் வலது கையில் முதல்ல எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளு எடுத்து அதுக்கு மேலே கொஞ்சமாக பச்சரிசி வலது கையில் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஒரு ரூபா நாணயத்தை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு தர்பை புல்லை வைத்துக்கொண்டு கொஞ்சமாக தண்ணீர் எடுத்து முதல்ல கையில் தெளித்து விட்டுட்டு உங்களது இடது கையை வலது கைக்கு அடியில் கொடுத்து இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து நான் சொல்கிற மாதிரி முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி தெரியுமா பிரார்த்தனை பண்ணணும்? இறைவனடி சேர்ந்த எனது தந்தை வழி மற்றும் தாய் வழி முன்னோர்களே, என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
எல்லா சக்திகளையும் பெற்று சாந்தி அடையுங்கள், அமைதி கொள்ளுங்கள், திருப்தி கொள்ளுங்கள், பாவங்கள் நீங்கி புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்கள், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதம் செய்யுங்கள் அப்படின்னு மூணு முறை சொல்லுங்க. மூன்று முறை சொல்லிவிட்டு உங்கள் முன்னோர்களை வணங்கி இடது கையால அந்த சொம்புல தண்ணீர் வச்சிருக்கீங்களா, தண்ணீர் ஆவாரம் போல் போட்டுக்கோங்க, அந்த தண்ணீரை எடுத்து உங்களது வலது கையில விடுங்க. அப்படி வலது கையில விடும் பொழுது அந்த வலது கையில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் அந்த தாம்பூலத்தட்டில் விழணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வலது கையில் இருக்கக்கூடிய எல்லாமே விழணும், தரையில சிந்தக்கூடாது. சுத்தமாக தண்ணீர் எல்லாமே எடுத்து அதில் ஊற்றிருங்க. அந்த சொம்பு தண்ணீர் எல்லாமே உங்கள் வலது கையில பட்டு தாம்பூலத்தட்டில் ஊற்றட்டும். இப்போ சொம்புலையும் தண்ணீர் இருக்கக்கூடாது, வேற எந்த பொருளும் இருக்கக்கூடாது, உங்களது வலது கையிலையும் எதுவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த தண்ணீரை பார்த்து, அந்த தாம்பூலத்தட்டில் இருக்கிற தண்ணீரை பார்த்து உங்கள் முன்னோர்களை மனதார மீண்டும் பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த பவித்திரத்தை கழட்டி போட்டுட்டு அந்த பாத்திரத்தில், அந்த தாம்பூலத்தட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர், அந்த மற்ற எல்லா பொருட்களையும் நீங்கள் தூர ஊற்றிடலாம். இந்த இடத்துல ஒரு சூட்சமாக சொல்கிறேன். அந்த சொம்பில் உப்பு போடுறீங்கல்ல, அந்த உப்பு கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கோங்க. ஏன்னா எள்ளு முளைச்சிடக்கூடாது, உப்பு சேர்த்தியே போட்டுக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் இருக்கிற எல்லாமே வெளியே அப்புறப்படுத்திட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் பூஜைகளை இறைவனை வணங்கிட்டு உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யுங்கள். இந்த ஆண்டு இப்படித்தான் எளிமையான முறையில் நீங்கள் தர்ப்பணம் தர வேண்டும். சரி, இப்போ பெண்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், பெண்களை பொறுத்தளவுக்கு முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது தான் சால சிறந்தது. இந்த ஆண்டு முன்னோர்களுக்கு படையலிட சிறந்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ள படையலிடலாம், அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள்ள படையலிட்டு முன்னோர்களை வணங்கலாம். எவ்வாறு படையலிடுவது? முன்னோர்களுக்கு வாழை இலையை விரித்து அதில் அவருக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலாக இட வேண்டும். இந்த இடத்துல ஒரு தகவலை பரிமாறிக்கிறேன். முன்னோர்களுக்கு படையலுக்காக உணவு சமைக்கும் பொழுது பெண்கள் பட்டினியாக இருந்து உணவு சமைக்க வேண்டாம், சாப்பிட்டுட்டே உணவு சமைக்கலாம். அவ்வாறு உணவு சமைத்து படையலிட்டு முன்னோர்களை வணங்கி, நீங்கள் துணிமணி எடுத்து வச்சு பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணுங்கள். முன்னோர்களை வணங்கி அந்த படையலை கொஞ்சம் எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு, உங்கள் வீட்டில் ஆண் விரதம் இருக்கிறாங்க, தர்ப்பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டு அதன் பிறகு மற்றவர்கள் சாப்பிடலாம். இவ்வாறு தான் இந்த ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீட்டிலேயே நீங்கள் தர்ப்பணம் செய்து முன்னோர்களை வணங்க வேண்டும். இந்த இடத்துல இன்னும் ஒரு சூட்சமாக சொல்கிறேன். இப்போ முன்னோர்களை வணங்கிட்டு ஆடி அமாவாசை அன்னைக்கு முடிந்த அளவுக்கு ஒரு ஒன்பது பேருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. குறைந்தபட்சம் ஒரு மூணு பேருக்காவது அன்னதானம் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்க குடும்பம் வாழையடி வாழையாக எந்தவித முன்னோர் சாபமும் பித்ரு தோஷமும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழும்.
இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களது சந்தேகத்தை அடியேன் தீர்த்து வைக்கின்றேன். இந்த ஆடி அமாவாசை ராமேஸ்வரம், திருப்புல்லானி, பவானி கூடுதுறை, கன்னியாகுமரி போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் தர விரும்புகிறவங்க அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய வேத விற்பனர்கள் இருப்பாங்க, அவர்கள் மூலமாக இந்த தர்ப்பணத்தை மிக சிறப்பாக தாருங்கள். வீட்டிலேயே தர்ப்பணம் தரும் முறையை ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டு ரொம்ப சூட்சமாக சொல்லியிருக்கேன். இந்த பொருட்கள் எல்லாம் ரொம்ப பெரிய விலை கிடையாதுங்க. இது எல்லாமே கிடைக்கக்கூடிய பொருள் தான். கிடைக்கல அப்படின்னா உங்களால் தேடி வாங்க முடியலன்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் அனுப்பி வச்சிருவேன். இந்த ஆண்டு இந்த முறையில் தர்ப்பணம் கொடுங்க, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.